ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கூனி மீன் வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா கூனி மீனை நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிடணும். அதில் ஏன்னா நிறைய பொடி பொடி மணலெல்லாம் நிறைய ஒட்டி இருக்கும். அதனால் நல்லா கழுவி நல்லா அரைச்சி இதே மாதிரி எடுத்து வச்சிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வேறு என்ன பொருளெல்லாம் வேணும்னு நான் சொல்லுவேன். அடுத்தது என்ன பொருளெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பல்லாரி, அடுத்து ஒரு மூணு பச்சை மிளகா, தேவைக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சிடணும். அடுத்தது கொஞ்சம் முருங்கை இலையை நல்லா உருவி கழுவி நல்லா வச்சிடணும், எடுத்து வச்சிடணும். அடுத்தது நம்ம வந்து சமையல் பண்ண ஆரம்பிக்க வேண்டியதான். தேவையான அளவு இதில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு தேவையான அளவு போடணும். போட்டுட்டு இந்த கருவேப்பிலையை எடுத்து உருவி அதில் போடணும். போட்டுட்டு வெட்டி வச்சிருக்க பல்லாரி அப்புறம் மிளகுக்காய் இவ்வளோத்தையும் அதில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு தான் முருங்கை இலையை அதில் தட்டி நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கிட்டு அடுத்தது முருங்கை இலையை தட்டி வதக்கலாம். எல்லாரையும் மிளகும் நல்லா மிளகு மிளகுக்காய் நல்லா வதங்கியாச்சு. வதங்கின பிறகு தான் தேவையான அளவு முருங்கை இலையை எடுத்து இது கூட போட்டு தேவையான அளவு போட்டால் போதும். தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி இந்த வதங்கி முடிஞ்ச பிறகு தான் நம்ம மீன் அது கூட சேர்க்கணும். இது நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீன் அது கூட சேர்க்கதை எடுத்து காட்டுவேன். வதங்கியாச்சு. இப்படி நல்லா வதங்கியாச்சு. வதங்கி முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறேன்னா இந்த கூனி மீன் நம்ம கழுவி வச்சிருக்கோம்ல கூனி மீன், அதை வந்து அதுக்குள்ளே போடணும். போட்டுட்டு ரொம்ப கிண்டக்கூடாது. தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி லேசாக லைட்டாக ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு பாத்திரம் வச்சு மூடி வச்சிடணும். அது நல்லா வேகணும். அது அதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணணும்னா தேவையான அளவு தேங்காய் எடுத்துடணும். மிக்சி ஜாரில் போட்டுடணும். அடுத்து கொஞ்சம் போல் வத்தல் தூள், கொஞ்சம் போல் ஏற்கனவே நம்ம எரிப்பு மிளகா போட்டுறோம், அதில் கொஞ்சம் போல் வத்தல் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், அடுத்து கொஞ்சம் ஜீரகம், அடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு அரி பூண்டு இவ்வளோத்தையும் எடுத்து லைட்டாக ஒரு அடி அடித்து அது கூட வந்து கிண்டணும். அதை நான் உங்களுக்கு அடிச்சுட்டு காட்டுவேன். கூனி மீன் நல்லா வெந்துட்டு பார்த்துடுங்க. என்ன பாருங்க, நல்லா வெந்துட்டு பொடி பொடி நல்லா சின்ன சின்ன கூனி மீன் பொடிசு, இல்லாட்டா கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா அழகாக வெளியே தெரியும். இந்த முருங்கை இலையும் அந்த கூனி மீனும் சேர்ந்து ஒரு மணம் வரம் பார்த்துடுங்க. நல்லா மணமாக இருக்கும், பயங்கர மணம் வரும். வந்த உடனே என்ன பண்ணணும்னா நம்ம அந்த மூடி எடுத்துட்டு லேசாக வதக்கலாம். ரொம்ப வதக்குனா மீன் என்ன செய்திடும், ஏற்கனவே பொடி பொடி மீனாக இருக்குமா, அது நல்லா பொடிஞ்சிடும். அதால ரொம்ப கிண்டக்கூடாது. லேசாக அப்படியே அதை அந்த தண்ணியோட லேசாக அப்படியே வச்சுக்கிட்டு அந்த அரைப்பு நம்ம அடிச்சு வச்சிருக்கோம்ல மிக்சியில், அது கொஞ்சம் குறை குறாணி தான் நம்ம அடிச்சு வச்சு எடுத்துடணும். நம்ம அவியல் கூட்டுக்கெல்லாம் குறை குறாணி அடிச்சு எடுப்போம்ல, அதே மாதிரி அடிச்சு எடுத்துடணும். அடிச்சு எடுத்துட்டு அந்த அந்த அரைப்பை என்ன செய்யணும், அதில் அப்படியே போடணும். அந்த கூனி மீன் மேலே அப்படியே போட்டு ரொம்ப கிண்டக்கூடாது. அப்படி போட்டுட்டு என்ன செய்திடணும், திரும்பவும் நம்ம என்ன செய்யணும், மூடி வச்சு திரும்பவும் மூடி வச்சிடணும். மூடி வச்சு கொஞ்சம் ஸ்லிம்மில் போட்டுடணும். அப்போ அப்படியே இருந்த அந்த அரைப்பும் அந்த மீன் அப்படியே வெந் வேவும், வெந்து நல்லா மணம் வரும். மணம் வந்த பிறகு தேவை உப்பு பார்த்துட்டு தேவையான உப்பு போடணும். போட்டுட்டு நம்ம அடுத்தது லேசாக ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுத்து நம்ம இறக்கிடலாம். மீன் நல்லா வறண்டு வந்துட்டு மூடி எடுத்துட்டு பார்க்க நேரம் நல்ல அழகான மணம் வரும். நல்லா மணம் வரும். அப்படி ஒத்த ஒத்தியாக அப்படி வரும். நல்லா ஒத்த ஒத்தியாக வந்த உடனே நம்ம என்ன பண்ணிடணும், அந்தெல்லாம் மூடி எடுத்துட்டு ஒரு லேசாக ஒரு கிண்டு கிண்டிட்டு அதோட சாப்பிட்றலாம். நம்ம பரிமாற ரெடி ஆகிரும். அப்படி உதிரி உதிரி அழகாக இருக்கும். கூனி மீன் ரெடி ஆயிடுச்சு கூட்டு.